திருப்பரங்குன்றம் தீபத்தூண் தொடர்பான வழக்கு வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்படுவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் தொடர்பான வழக்கு வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்படுவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. வழக்கில் புதியதாக இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்ய அனுமதிக்க வேண்டாம் என்றும் அரசு தரப்பு வாதம் வாதத்தை முன்வைத்திருக்கிறது. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் தொடர்பான வழக்கு வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்படுவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை கூறியிருக்கிறது. வழக்கில் புதியதாக இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்ய அனுமதிக்க வேண்டாம் என்று அரசு தரப்பு வாதத்தை முன்வைத்திருக்கிறது. திருப்பரங்குன்றத்தின் மேல் தீபம் ஏற்றும் வழக்கு வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்படுவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை கூறியிருக்கிறது. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் தொடர்பான வழக்கு வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்படுவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை கூறியிருக்கிறது. அதன் விவரங்களை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நீதிமன்ற உத்தரவை பிறப்பிக்க அரசு தரப்பு அவசரப்படுத்த வேண்டாம் என்று நீதிபதிகள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், வணக்கம். சற்று முன்பாக திருப்பரங்குன்றம் தீப வழக்கு செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைக்கப்படுவதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைத்து மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எதனால இந்த மாற்றம், என்ன நடந்தது?
வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவுக்கு எதிரான பல மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் இன்று காலை முதலாவதாக விசாரணைக்கு வந்தது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. அதாவது மாலை ஆறு மணிக்குள்ளாக அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவை கடைபிடிக்க தவறிய, அதனை அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்ட மதுரை மாவட்ட ஆட்சியர், மதுரை மாநகர காவல் ஆணையர், கோவில் நிர்வாக அலுவலர், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி உட்பட பலருக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தான் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த விசாரணை வரக்கூடிய டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அடுத்ததாக இந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமி சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கினுடைய விசாரணை என்பது தற்போது தொடங்கி இருக்கிறது. முதல் கட்டமாக கோவில் நிர்வாகம் சார்பாக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டு விசாரணை என்பது வழக்கின் விசாரணைக்கு வந்தது. அதன் அடிப்படையில் இந்த பிரச்சனை என்பது தீவிரமானது என்பதால் புதியதாக இடையீட்டு மனுதாரர் சேர்க்க வாய்ப்பில்லை என்ற ஒரு தகவலை நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அனைத்து வழக்குகளையும் ஒரே நேரத்தில் ஒரே தீர்ப்பாக ஒரே நேரத்தில் விசாரிக்கப்பட்டு ஒரே தீர்ப்பாக வழங்கப்படும் என கூறி புதன்கிழமைக்கு இந்த மேல்முறையீட்டு மனுவுடைய வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது கோவில் நிர்வாகம் சார்ந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மதுரை மாநகர காவல் ஆணையரும் மாவட்ட ஆட்சியரும் தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனு என்பது நீதியரசர்கள் ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் அவர்களுடைய அமர்வு முன்பாக தொடங்கி இருக்கிறது. இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது பல்வேறு கட்டமாக தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் நேற்றைய தினம் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்திலும் ஒரு மேல்முறையீடு செய்திருக்கிறது. இன்று காலை அந்த மேல்முறையீட்டு மனுவை உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்ற தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞருடைய கோரிக்கையும் தலைமை நீதிபதியினால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வழக்கினுடைய விவரங்கள், அது தொடர்பான ஆவணங்களை முறையாக தாக்கல் செய்தால் அது தொடர்பான வழக்கு எண் பதிவிடப்பட்டு விசாரிக்கப்படும் என்ற ஒரு தகவலை தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் மதுரை மாவட்ட ஆட்சியரும் மதுரை மாநகர காவல் ஆணையரும் தொடர்ந்திருக்கக்கூடிய மேல்முறையீட்டு மனு விசாரணை நீதியரசர்கள் ஜெயச்சந்திரன் மற்றும் ராமகிருஷ்ணன் முன்னிலையில் தற்போது விசாரணைக்கு வந்தது. இந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்க முதன்முறையாக அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய சூழலில் இந்த வழக்கில் எதிர் மனுதாரர்களுக்கு மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்கி வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் புதிதாக இடையீட்டு மனுதாரர்கள் தங்களுடைய மனுக்களை தாக்கல் செய்வதற்கு அனுமதி இல்லை என்பதையும் நீதிபதிகள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவை அமல்படுத்த அவசரம் காட்ட வேண்டாம் எனவும் காத்திருங்கள் எனவும் மனுதாரர்களுக்கு நீதிபதி ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அரசு சார்பில் சில கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என முறையிடப்பட்ட அந்த முறையீடுக்கு நீதிபதிகள் திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். வழக்கினுடைய விசாரணை புதன்கிழமை வைத்துக் கொள்ளலாமா, வெள்ளிக்கிழமை வைத்துக் கொள்ளலாமா என்ற நீதிபதிகளுடைய கேள்விகளுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞருடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு வழக்கினுடைய விசாரணைகள் வெள்ளிக்கிழமை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே புதன்கிழமை ஒத்திவைக்கப்பட்டிருக்க வழக்குகளும் வெள்ளிக்கிழமை ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளும் அடுத்தடுத்து ஒன்று ஒன்றை ஒரே நாளில் விசாரிக்கப்பட்டு ஒரே தீர்ப்பாக வழங்கப்படும் என்பதையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.